முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா,
முருகாவேல் முருகா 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 வேல் முருகா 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 வேல் முருகா முருகா
முருகா வேல் முருகா,
முருகா முருகா வேல் முருகா.
தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர செந்தில் வளர் கந்தனுமே கொலுவிருக்க, நங்கை மலர் தெய்வானை வள்ளியுடன், நங்கை மலர் தெய்வானை வள்ளியுடன் நான் வழங்கும் திருக்கோலம் காணுங்களே.
முருகா முருகா வேல் முருகா முருகா
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா.
சந்தமையில் சந்தமையில் மாலை தொடுத்து செந்தில் வாழர் கந்தனிடம் தொடு விடுத்து, அந்த மேக குகநெஞ்சில் இடம் பிடித்து, அந்த மேக குகநெஞ்சில் இடம் பிடித்து ஆறுமுகன் பேரழகை படம். முருகா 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 வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் வாழ் மருகன், தென்னகத்தில் வாழுகின்ற சீலையழகன், தென்னகத்தில் வாழுகின்ற சீலையழகன், என்னகத்தில் காட்சி தந்த கலையழகன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெண்ணீர் நெற்றியிலே பளபளக்க, வெண்ணிலவு கண்ணு கொள்ள சிலு சிலுக்க, பன்னீரு மார்பினில் கமகமக்க, பன்னீரு மார்பினில் கமகமக்க, பார்வதியின் பாலன் வந்த மலம் கடக்கு. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. ஆறுமுகம் கண்டு உள்ளம் மகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்டு என்னை மறந்தேன், சீரான கண்டு செயலிழந்தேன், சீரான ஒரு செயலிழந்தேன், செந்தாமரை பாதத்திலே சரணடைந்தேன்.
முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா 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 வேல் முருகா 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 வேல் முருகா.
முருகா என் அழைத்து உளம் மகிழ்ந்தேன், குமரா என் அழைத்து கொழுமை கொண்டேன், கந்தா என்றழைத்து கனிந்து வந்தேன், கந்தா என்றழைத்து கனிந்து நின்றேன், கடம்பா என் அழைத்து கனிந்து வந்தாய்.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
பழனி வரங்கண்டம் திருச்செந்தூர் பழமுதிர் தொலையிடும் சாமி மலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, ஆலயங்கள் யாவும் காட்டு விட்டான்.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
தேவரெல்லாம் கூடி நின்று வாடம் பிடிக்க தென்பழனி வலம் வரும் தங்கரதமாம், தங்கரதம் இதம் அந்த கொலுவிருக்கும், தங்கரதம் இதம் அந்த கொலுவிருக்கும், தண்டபாணி தெய்வமே சரணம் யா.
முருகா முருகா
வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா
முருகா வேல் முருகா.
பன்னீரும் சந்தனமும் பால் குடமும் பஞ்சாமிர்த விபூதியும் அபிஷேகம், கொஞ்சம் தமிழ் பாலனுக்கு பழனியிலே, கொஞ்சம் தமிழ் பாலனுக்கு பழனியிலே, கோடி கண்கள் வேண்டும் ஐயா காண்பதற்கு.
வேல் முருகா,
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
காவடிகள் உன்னை தேடி ஆடி வரும், கால்நடைய பக்தர் கூட்டம் ஓடி வரும், திருவடிய ஜனம் என்று வாழ்பவர்க்கு சகல நாளும் தந்தருளும் கந்தவேலே.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
கொக்கரக்க சேவல் ஒண்ணு கூவி வர, தோகை மயில் ஒண்ணு நடமாடி வர, சுப்பையன நடிமை பாடி வர, சுப்பையன நடிமை பாடி வர, சொக்கன் மகன் நீ அதை கேட்டு வர.
முருகா முருகா
வேல் முருகா, முருகா
முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
தண்ணீரில் பிறந்து தவழ்ந்தவனே, பன்னீரில் நனைந்து வளர்ந்தவனே, வெந்நீர் அணிந்து நிற்பவனே, வெந்நீர் அணிந்து நிற்பவனே, எங்கள் கண்ணீரை துடைக்கும் வேலவனே.
முருகா முருகா வேல் முருகா,
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, வாழ தண்டாயுதபாணிக்கு அரோகரா.